Mesham Rasi Palan 28.01.2025 முதல் 31.05.2025 வரை. மீன ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் சேர்க்கையும் இவர்கள் அனைவரையும் கேது பகவான் பார்க்கும் நிலையும். அட்சரத்தை உச்சரித்து அனாதி அங்கு மூலமாம் அட்சரத்தையும் திறந்து அகோரமிட்டு அலர்ந்து மச்சரத்தில் உட்கரம் அகப்படக் கடந்தபின் அட்சரத்தில் ஆதியோடு அமர்ந்ததே சிவாயமே. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. ரகுபதி ராகவ ராஜாராம் காற்றினிலே வரும் கீதம் ஒளிபடைத்த கண்ணாய் வாவா என்று பல பாடல்கள் பாடி தேனினும் இனிய காந்த குரலால் கோடான கோடி ரசிகர்கள் நெஞ்சில் நீங்காத இடம் பிடித்தவர். போகாத ஊர் இல்லை, ஏறாத மேடையில்லை, பாடாத இசையில்லை, வாங்காத பட்டமில்லை, வாங்காத பரிசு இல்லை, வாங்காத பதக்கங்கள் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு சாதித்தவர். வெங்கடேச சுப்பிரபாதம் பாடி சூரிய சந்திரர் உள்ள மட்டும் மங்காத புகழை பெற்றவர். பக்த மீரா படத்தில் மீராவாகவே வாழ்ந்தவர். இப்பேற்பட்ட புகழின் சொந்தக்காரர் யார் தெரியுமா? அவர்தான் இசை அரசி MS Subbulakshmi அவர்கள் ஆவார். இவர் பிறந்தது மேஷம் ராசிதான். மற்றுமோர் உதாரணம், Romeo and Juliet, Hamlet, Othello, King Lear, Julius Caesar, Antony and Cleopatra போன்ற உலக புகழ்பெற்ற இலக்கிய நாடகங்களை எழுதி உலக புகழ் பெற்றவர். நீயுமா புரூட்டஸ் என்று ஜூலியட் சீசர் சொல்வது போல் கடினமான வசனத்தால் அந்த கதாபாத்திரத்திற்கு உயிரூட்டியவர். ஆங்கில இலக்கியத்தின் முகவரி ஆனவர். ஆங்கில மொழிக்கு பெருமை சேர்த்தவர். மிகச் சிறந்த நடிகர், சிறந்த கவிதைகள் பல எழுதியவர். அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு, யாருக்கும் தீங்கு செய்யாதே, எதுவும் செய்யாமல் எதுவும் வருவதில்லை. எதை பேசுவதானாலும் இரண்டு முறை சிந்தித்தே செய்.
பொற்காலம் என்பது நமக்கு முன்னால் இருக்கிறது. காதல் என்பது ஆன்மாவால் பார்க்கப்பட வேண்டும். எப்பொழுதும் மெதுவாகவும் புத்திசாலித்தனமாகவும் செல். மற்றவர்களின் உணர்வில் விளையாடாதே. கண்கள் நம் ஆன்மாவிற்கு ஜன்னல். உனக்கு நீ உண்மையாய் இரு. உன் மனம் தயாராக இருந்தால் அனைத்தும் உன் முன் தயாராக இருக்கும். பலரிடம் கேளுங்கள், சிலரிடம் பேசுங்கள். நீ ஒரு நிமிடம் தாமதமாக செல்வதை விட 3 மணி நேரம் முன்கூட்டியே செல்வது சிறந்தது. அறிவு என்பது நீ சொர்க்கத்திற்கு பறப்பதற்கான சிறகு ஆகும். கடவுள் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு முகத்தை கொடுத்திருக்கிறார். பின் ஏன் இன்னொரு முகத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்கிறீர்கள்? செங்குத்தான மலையில் ஏற வேண்டுமானால் முதலில் மெதுவாகத்தான் நடக்க வேண்டும். இவ்வாறு பல பொன்மொழிகள் தந்தவர் யார் தெரியுமா? அவர்தான் வில்லியம் ஷேக்ஸ்பியர். இவர் பிறந்த ராசி மேஷம்தான். யாருக்கும் கட்டுப்படாத சுதந்திர பறவையாக வாழ நினைப்பவர்கள் நீங்கள்தான். மேற்சொல்லிய உதாரணங்களை பார்க்கும்போது கதை, காவியம், சினிமா, நாடகம், பாடல், இசை இப்படி பல கலைகளில் முயற்சித்தால் வெற்றி அடைய முடியும் என்பது தெரிகிறது. தத்துவங்களை மனதிலே கொண்டு அதன்படி வாழ முற்படுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக ஆராய்ந்து தெளிவு பெறும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான். ஒரு நேரம் அன்புக்கு அடிமையாகவும் நடந்து கொள்வீர்கள். கவரிமான் போல கௌரவத்துடன் வாழ ஆசைப்படுவீர்கள் நீங்கள்தான். எந்த ஒரு தொழிலையும் ஆர்வமாக செய்து வெகு விரைவில் முடிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் நீங்கள்தான். சூழ்நிலைக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொண்டு செயல்படுவதால் வெற்றி அடைவதில் முதன்மையானவர்கள் நீங்கள்தான். ஞானத்தை தேடி அடைவதிலேயே ஆர்வம் அதிகம் இருக்கும். எதையும் டக் டக் என்று கிரகிக்கும் ஆற்றல் அதிகம் உள்ளவர்கள் நீங்கள்தான். மௌனமாக இருந்து தங்களுக்குள் சக்தியை வளர்த்து கொள்பவர்கள் நீங்கள்தான். அரசியலில் உயர் பதவிகள் வகிப்பவர்கள் நீங்கள்தான். சிலருக்கு மறைமுக அதிகார பதவி கிட்டும். அஸ்வினியில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் நலமடைய வேண்டி திருநீற்றை கொடுத்தாலும் அது மருந்தாக செயல்பட்டு அந்த நோய் அவர்களுக்கு குணம் ஆகும். கைராசிக்காரர்கள் நீங்கள்தான். பிரயாணம் செய்யக்கூடிய தொழில் செய்பவர்கள் நீங்கள்தான். டிராவல்ஸ் ஏஜென்சிஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் நீங்கள்தான். சிலருக்கு பூர்வீக சொத்து விற்று பணம் கிட்டும். ஆசிரியர் பணியில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான காலமாக அமையும். தினம் தினம் வருமானம் கிடைக்கக்கூடிய தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம்தான். நீங்கள் விரும்பியபடி உயரத்தை அடையும் நேரம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பவர்களுக்கு மருத்துவ படிப்பு படிக்கும் யோகம் கிட்டும். கலை சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றமான காலம். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான காலம். ரகசிய உளவுத்துறையில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி கிட்டும் நேரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் எதிலும் இரட்டை மனநிலை இருக்கும். அறுவை சிகிச்சை துறையில் உள்ளவர்கள் புகழ் அடையும் நேரம். கனரக வாகன தொழில் நடத்துபவருக்கு முன்னேற்றமான காலம். உயர்கல்வி கற்கும் நேரம். மேஷராசிக்கு 12ஆம் இடமான மீனராசியில் சூரிய பகவான் வரும் காலம் திட்டங்களை சரிவரச் செய்து வெற்றியை அடையும் காலம். சிலருக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை வந்து மருத்துவத்தின் மூலம் சரியாகும். 12ஆம் இடமான மீனராசியிலே சந்திர பகவான் வரும் காலம் மனதிலே, உள்ளத்திலே, அந்தரங்கத்திலே விதவிதமான உணர்ச்சிகள் தோன்றி தோன்றி ஒருவித போராட்ட நிலை உருவாகி பின் சமாதானம் ஆகும். திடீர் திடீர் என பணப்பிரச்சனை தோன்றி பின் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். தன் சந்தோஷத்திற்காக பணம் செலவு செய்து மகிழும் காலம் இக்காலம். 12ஆம் இடமான மீனராசியில் புத பகவான் வரும் காலம் ஒரு காலத்தில் நடந்து முடிந்த விஷயங்கள் உங்களுக்கு ஞாபக அலைகளாக வந்து வந்து போகும். 12ஆம் இடத்துமான மீனராசியில் சுக்கிர பகவான் வரும் காலம் உறவுகளிடத்தில் அன்பை வளர்த்து கொள்ளும் நேரம். சிலர் காதல் வானிலே பறக்கும் நேரம். 12ஆம் இடத்தில் மீனராசியில் சனி பகவான் வரும் காலம் அளவுக்கு அதிகமாக பணம் வரும் நேரம். உலகத்து இன்பங்கள் அனைத்தையும் அனுபவிக்கும் நேரம். தந்தைக்கு மருத்துவ செலவு செய்து நிம்மதி அடையும் நேரம். 12இல் ராகு பகவான் வரும் காலம் வெளிநாட்டில் வேலை அமையும். வெளிநாடு சுற்றி பார்க்கும் காலம்.
சந்தோஷ வானிலே பறக்கும் நேரம். எந்த பிரச்சனையாகட்டும் எதிர்கொள்ளும் ஆற்றல் மேம்படும் நேரம். மற்றவர் பணம் உங்கள் பணம் ஆகும். எதை செய்தாலும் பல தடவை யோசித்தே செய்தல் வேண்டும். நல்ல நண்பர்களை அருகில் வைத்து கொள்ள வேண்டும். ஹனுமன் காயத்ரி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹரிமர்க்கட மர்க்கடாய வம் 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 சர்வ ஜனம் மே வஷ்யாகர்ஷணம் குரு குரு வௌஷட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினம் 108 முறை ஜபம் செய்ய விரும்பியவைகள் அனைத்தும் தருவார் ஹனுமன்.